ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 12, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் மாணவர்களாக இருக்கும்போது படிப்பதை மட்டுமே உங்களுடைய முதன்மையான ஒரே கடமையாக உணர வேண்டும். வகுப்பறைக்கு வெளியில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் வெளியே சென்று அவற்றில் ஈடுபட்டு திசை மாறி சென்றுவிட வேண்டாம். பலவற்றில் இருக்கும் அந்த ஏகத்துவத்தை அறிந்துணர முயன்றிடுங்கள். உடல், மனம் மற்றும் ஆன்மீக ரீதியாக வலிமை உள்ளவர்களாக ஆகுங்கள். இதுவரை சேர்த்து வைத்த ஞானத்தை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிரகித்து கொண்டு நீங்கள் சமுதாய சேவையாற்றுவதற்கு தேவையான திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். கருணையுள்ள இதயம் கடவுளின் சந்நிதியாகும். இந்த இலட்சியங்களை மறந்து பேராசை, வன்மம் மற்றும் வெறுப்பை உங்கள் இதயங்களில் வேரூன்ற அனுமதித்துவிட்டால் நீங்கள் உங்களையே மிருகநிலைக்கு தாழ்த்தி கொள்கிறீர்கள் என்பதாகும். கல்வியின் முன்னேற்றத்தில் முதல் படியாக நீங்கள் உங்களுடைய பெற்றோரை மதித்து அவர்களிடம் நன்றி உணர்வையும் பிரேமையையும் கொண்டிருங்கள். அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு இப்பூமியில் பிறப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர்களே கலாச்சாரத்தின் பாதுகாவலர்களும் உங்களில் நல்லொழுக்கத்தை வளர்த்த முதல் ஆசான்களும் ஆவார்கள். படிப்பறிவற்று நோயுற்றோ துன்புற்றோ வாடும் துர்பாக்கிய சகோதர சகோதரிகளுக்காக உங்கள் இதயங்களில் கருணை கொண்டிருங்கள். அவர்களுக்கு வழிகாட்டவும் அவர்களின் நோய்களை குணப்படுத்தவும் துயரத்தை துடைக்கவும் உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 23, 1975. இளைஞர்கள் மட்டுமே இந்த உலகத்தை காக்கும் திறன் படைத்தவர்கள், இந்த உலகத்தை சரி செய்ய வல்லவர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.